ஏ அதில் என்ன தவறுங்கண்ணா என்னுடைய வாழ்க்கையை நான் வாழ்றேன் நான் மண்ணை சாப்பிட முடியுமா நான் பிஸ்னஸ் செய்கிறேன் அதில் யாரையாவது அடிச்சுப்பிடுங்கண்ணா மிரட்டுன்னா உங்களுடைய பணத்தை வாங்குன்னா இந்த பணத்தை வாங்குன்னா என்னுடைய தொழில் நான் செய்கிறேன் என்னுடைய விவசாயம் நான் செய்கிறேன் என்னுடைய அரசியல் நான் செய்கிறேன் இதில் எதை தவறாக நீங்கள் பார்க்கின்றீர்கள் நான் எங்கேருந்து சாப்பிடுவேன் என் குழந்தைங்களுக்கு எங்கேருந்து ஃபீஸ் கட்டுவேன் எதை செய்தாலும் நியாயமான முறையில் செய்ய வேண்டும் என்று நினைக்கின்றேன் என்னை எந்த தொழிலும் செய்ய வேண்டாம் கையை கட்டி போட்டுவிட்டு உட்கார வச்சிங்கன்னா நான் எங்கிருந்து சாப்பிடுவேன் நாளை காலையில் எங்கிருந்து நான் சட்டை போடுவேன் எங்கிருந்து நான் அரசியல் பண்ணுவேன் என் காருக்கு நான் டீசல் எங்கிருந்து போடுவேன் அதனால எல்லா வேலைகளும் நான் செய்யறேன் செய்யக்கூடிய வேலைகள்ல தவற நீங்க சொல்லுங்க ஆனா இந்த கம்பெனி ஆரம்பிச்சீங்க அந்த கம்பெனில தவறு இருக்கு சொல்லுங்க இந்த கம்பெனி இன்கம் டாக்ஸ் கட்டல சொல்லுங்க இந்த கம்பெனில ஜிஎஸ்டி கட்டல சொல்லுங்க அதனால நான் எந்த தொழிலுமே செய்யக்கூடாது என்று சொல்வதற்கு யாருக்கு இங்கே உரிமை இருக்கு நான் செய்யக்கூடிய தொழில்ல யாருக்கு பாதிப்பு இருக்கு நான் ஏதாச்சும் ஒரு கெமிக்கல் இண்டஸ்ட்ரி வச்சு அதில் ஏதாச்சும் ஒரு மீனை போய் சாப்பிடுச்சுனா தண்ணியை நான் பால் படுத்துனா மாசு பண்ணா சொல்லுங்க எந்த தொழிலை ஆரம்பிப்பதற்கும் எனக்கு உரிமை இருக்கு இன்னைக்கு நான் கட்சியில மாநில தலைவராக நான் இல்லை எனக்கு ஓடுவதற்கு நேரம் இருக்கு மூச்சு விடுறதுக்கு நேரம் இருக்கு என்னுடைய வேலையை செய்வதற்கு நேரம் இருக்கு எனக்கு பொருள் ஈட்டுவதற்கு நேரம் இருக்கு விவசாயம் செய்வதற்கு நேரம் இருக்கு நாலு இடத்துக்கு போறதுக்கு நேரம் இருக்கு அயன்மேன் போறதுக்கு நேரம் இருக்கு ஓடுறக்கு நேரம் இருக்கு அதனால் இது என்னுடைய நேரம் என்னுடைய வாழ்க்கை நான் வாழ்றேன் அதே நேரத்தில் மக்கள் முன்பு நிற்கிறேன் அதனால நான் செய்வதில் என்ன தவறுன்னு சொல்லுங்க இல்லன்னா நீங்க செய்வதில் இதான் தவறுன்னு கை காட்டினா நான் பதில் சொல்றேன் மற்றபடி திமுகவோ வேறு யாரோ யாரோ ஒருத்தவங்க கை நீட்டி சொன்னால் என்ன தவறு செஞ்சேன்னு சொல்லுங்க அதனால அப்படித்தான் நான் இருப்பேன் நியாயமான முறையில் நான் பொருள் ஈட்டணும் அதை வைத்து நியாயமான அரசியலை நான் செய்யணும் அதை வைத்து என்னுடைய குழந்தைகள் என்னுடைய குடும்பம் நியாயமான முறையில் வாழணும் என்னுடைய மனைவி வேலைக்கு போறாங்க என்ன தவறு வேலைக்கு அவங்க வாழ்க்கை அவங்க வாழ்றாங்க அவங்க வேலைக்கு போறாங்க நான் தொழில் என்ன தவறு எதுவுமே செய்யக்கூடாது கையை கட்டி கொண்டு வாயை பொத்தி கொண்டு சும்மா நான் உட்கார்ந்து இருக்க முடியுமா நீங்களும் தொழில் பண்றீங்க நான் பத்து பேர்த்த சொல்றேன் ஆமா நான் ஸ்டாக் மார்க்கெட் இன்வெஸ்ட் பண்றேன் நீங்களும் போடுங்கன்னு சொல்றேன் கையில ஆயிரம் ரூபாய் இருக்கா பத்தாயிரம் இருக்கா இருபத்தஞ்சாயிரம் இருக்கா நானும் படிச்சிருக்கேன் இன்ஜினியரிங் படிச்சிருக்கேன் எம்பிஏ படிச்சிருக்கேன் தலை சிறந்த பல்கலைக்கழகத்தில் படிச்சிருக்கேன் போடக்கூடாது நீங்களும் போடுங்க இன்னும் இளைஞர்கள் நானே பத்து பேத்த சொல்றேன் ஸ்டார்ட் அப் பண்ணுங்க தொழில் பண்ணுங்க நல்லா சம்பாரிங்க ஆரோக்கியமா சம்பாரிங்கன்னு சொல்லி நான் செய்யக்கூடாது அதையே நானும் செய்கின்றேன் நாலு பேத்த வந்து விவசாயம் பண்ணுங்கன்னு சொல்றேன் அதே விவசாயத்தை நானும் பண்றேன் அதனால எதை செய்தாலும் கூட சொன்னாலும் கூட நான் செய்வதை மட்டும் தான் மக்களிடம் சொல்றேன் நான் சொல்றதை மட்டும்தான் நான் செய்யறேன் அதனால பத்திரிகை என்பர்கள் யாராவது அண்ணன் இதுல தவறு இருக்குன்னு சுட்டிக்காட்டுங்க தவறு இருக்காது அப்படி எனக்கு தெரியாம யாராவது தவறு செய்திருந்தாலும் கூட திருத்திக் கொள்கின்றோம் ஆனா இதனால மாசு பால் பெற்றுச்சு இப்படி ஆயிருச்சு அப்படி ஆயிடுச்சுன்னு சொல்லுங்க அரசுக்கு வரி செய்யக்கூடிய தொழில தர்மம் இல்லைன்னு சொல்லுங்க நான் செய்யக்கூடிய எல்லா தொழிலும் தர்மம் இருக்கிறது உப்பு போட்டு சாப்பிட்றவன் நானு தவறு இருந்தால் சுட்டி காட்டுங்க தொழிலே செய்யக்கூடாதுன்னா என்னன்ன நியாயம் நான் என்ன சாராய கம்பெனி அண்ணன் நடத்துறேன் சாராய கம்பெனி அன்னை நடத்துறேன் நான் தொழில் செஞ்சா தானே நான் சாப்பிட முடியும் இந்த வீட்டுல டீசல் போட்டு காலைல உங்களுக்கு வர்றாங்க எனக்கு மூவாயிரம் ரூபாய் அன்னைக்கு இப்ப பிளைட் பிடிச்சி நான் கோவாக்கு போனோம் கோவா மாநிலத்தினுடைய எஸ்ஐஆர் அதுக்கு நான் தான் பொறுப்பு லட்சுமதீப் மாநிலத்துக்கு நான் பொறுப்பு கேரளா மாநிலத்துக்கு பொறுப்பு லட்சுமதீப்புக்கு போயிட்டு வந்தீங்கன்னா ரூபா ஆகும் யார் கொடுப்பா கட்சியிலிருந்து நான் வாங்க மாட்டேன் ஒரு ரூபா கூட கட்சியிலிருந்து வாங்கியது கிடையாது கோவா டிக்கெட் போட்டு போறேன் ரோட்டில் இருக்க முடியுமா கோயம்புத்தூருக்கு வெளியே கோகுலம் பார்க்க ஹோட்டலுக்கு வெளியே அண்ணே நான் பாரதிய ஜனதா கட்சியில் இருக்கேன் கோவா மாநிலத்துக்கு பொறுப்பாளர் ஒரு பத்து ரூபா பிச்சை போடுங்கன்னு சொல்ல முடியுமா நான் தொழில் செஞ்சுதான் ஆகணும் என் குடும்பத்தை நான் வாழ வச்சு தான் ஆகணும் குழந்தைங்க கட்டுவேன் நான் பாரதிய ஜனதா கட்சி தலைவராக இருக்கேன் நாலு பேர் பணம் கொடுங்க அண்ணா நீங்க புரிஞ்சுக்கங்க இதெல்லாம் என்னுடைய அடிப்படை வேலை கட்சியில வேலை செய்தாலும் கூட இங்க வந்திருக்கிற ஒரு ஒருத்தருக்குமே விவசாயி வந்திருக்கிறாங்க மாசம் ஒரு நாளைக்கு ரெண்டாயிரம் ரூபாய் வச்சு செலவாகும் இல்ல அதை போய் உங்க பாக்கெட்ல பிடுங்கறனா தவறான நபர்கிட்ட கை நீட்டுறனா ஏன் தொழில் செய்து நான் சம்பாதித்து என் வாழ்க்கையை வாழ வேண்டும் என்று நினைக்கின்றேன் பெருமையாக வாழ்வேன் பெருமையா தொழில் செய்வேன் பெருமையா அரசுக்கு வரி கட்டுவேன் அதைத்தான் ஒரு ஒரு இளைஞனுக்கு சொல்றேன் இன்னைக்கு மகாத்மா காந்தி சொல்லி இருக்கிறாங்க இன்னைக்கு உள்ள நான் பேசினேன் ஒர்க் ஒர்க் பிரின்சிபல் ஒரு மரியாதையோடு வேலை செய்யுங்க வாழுங்க நான் சொல்வதை மட்டும்தான் செய்கின்றேன் நான் சொல்லி இருக்கேன் இன்னும் பல தொழில்கள் ஆரம்பிக்கத்தான் போறேன் இருக்கு பல விஷயத்தை செய்ய முடியும் அயன்மேனுக்கு பயிற்சி எடுத்து அயன்மேன் முடிக்கிறக்கும் எனக்கு தைரியம் இருக்கு மன வலிமை இருக்கு அதுவும் செய்வேன் பல தொழில்கள் நடத்துவதற்கு நேரம் இருக்கு பல தொழில்களுக்கு நேரம் கொடுக்க முடியும் அதுவும் செய்வேன் அரசியலும் செய்வேன் வீத லீடர் பவுண்டேஷனும் நடத்துவேன் இயற்கை விவசாயம் பார்ப்போம் இருபத்தி நான்கு மணி நேரத்தை கைக்கடிகாரத்தை கடிகாரத்தை கட்டி கொண்டு ஓடி வேலை செய்கின்றேன் நீங்களும் அதை செய்யுங்கன்னு சொல்றேன் சோம்பேரியா வீட்டுல உட்காராதீங்க பல இடத்துக்கு போங்க பொருள் தேடுங்க பல ஃபாரின் கண்ட்ரிக்கு போங்க கத்துக்குங்க டெக்னிக் கத்துக்குங்க வந்து இந்தியாவில் இம்ப்ளிமெண்ட் பண்ணுங்க அதனால இதுல எங்க தவறா ஏன்னா அண்ணன் கேட்ட சின்ன கேள்விதான் இருந்தும் ஏன் பெருசா பதில் சொல்றனா இதனால ஒரு நாலு பேர்த்துக்கு ஊக்கம் அடையட்டும் என்ற காரணத்துக்காக சொல்லுகின்றேன் அதனால் நன்றாக வாழுங்கள் நிம்மதியாக வாழுங்கள் உங்களுடைய சொந்த காசுல வாழுங்க தவறு செய்யும் போது சுட்டி காட்டுங்க யாரு வேணாலும் என்ன வேணாலும் சொல்லலாம் இன்னைக்கு வந்து ட்ரெயின்ல டிக்கெட் கொடுக்காம வந்தவங்க எல்லாம் இன்னைக்கு ஏழு தலைமுறைக்கு சொத்து சேர்த்து வச்சிருக்காங்க அந்த மாதிரி நான் சேர்த்து இருக்கிறேன் அந்த மாதிரி சேர்த்து இருக்கிறேன் முதலமைச்சர் என்ன தொழில் பண்றாரு இன்னைக்கு முதலமைச்சர் மு எந்த தொழில் பண்றாரு கையில கடிகாரம் கட்டுறாரு சாப்பாடு வருது எங்க இருந்து வருது அவருக்கு டிஆர் ஆர் பால் அவர்கள் மீது டிஃபமேஷன் கேஸ் போட்டிருக்கேன் டி ஆர் பால் அவர்கள் கோர்ட்டுக்கு வரக்கூடிய கார் யாரு பேர்ல ரெஜிஸ்டர் ஆயிருக்குன்னா கிங்ஸ் கெமிக்கல் பேர்ல ரெஜிஸ்டர் ஆயிருக்கு அவரே கோர்ட்ல போன கிராஸ் எக்ஸாமினேஷன்ல சொல்றாரு எனக்கும் சாராய ஆலைக்கும் தொடர்பே இல்லை ஆனா சைதாப்பேட்டையில இரண்டு முறை டிஆர் பாலு கோர்ட்டுக்கு வந்த அந்த கார் எந்த கம்பெனி பேர்ல ரெஜிஸ்டர் ஆயிருக்கு சாராய ஆலை பேர்ல ரெஜிஸ்டர் ஆயிருக்கு அதான் இந்த கிராஸ் எக்ஸாமினேஷன்ல கேட்கலான்னு பார்த்தா எஸ்கே ஓடிட்டார் வரல அடுத்ததுக்கு அவர் வருவார் அதனால என்னை பொறுத்தவரை அந்த மாதிரி நான் பண்றேன்னா அதனால நண்பர்களுக்கு நான் சொல்லிக் கொள்வது என்னன்னா உங்க வாழ்க்கையை நான் வாழ்றேன் என்னால யாருக்காச்சும் உபத்திரம் இருக்கா நீங்க கை நீட்டி காட்டுங்க ஆனா உங்களால ஒரு பறவைக்கு உபத்திரம் ஒரு மண்புழுவுக்கு உபத்திரம் மண்புழுவு கூட உபத்திரம் வரக்கூடாது என்பதற்காக இயற்கை விவசாயம் செய்யக்கூடிய மனிதன் நான் அப்ப என்னால யாருக்கு உபத்திரம் வரும் கை நீட்டி காட்டுங்க முதலீடு செய்வதற்கான பணம் அடிப்படை தேவையில் அஞ்சு லட்சம் ரூபாய் முதலீடு பண்றீங்க அந்த பணம் உங்ககிட்ட இல்லையா இந்த கம்பெனி என்ன முன்னூறு கோடி வச்சா முதலீடு பண்றோம் அது எல்லாமே ஆன்லைன்ல இருக்கு போய் ரெஜிஸ்டர் பண்ணி பாருங்க கம்பெனி சாக்கில போட்டு பாருங்க ஷேர் கேபிட்டல் எவ்வளவுன்னு பாருங்க ஒரு லட்சம் ரெண்டு லட்சம் மூணு லட்சம் ஷேர் கேபிட்டல் இருக்கும் அந்த கேபிட்டல் நீங்க போட மாட்டீங்களா அந்த அளவுக்கு கூட எனக்கு எனக்கு தகுதி இல்லையா அந்த அளவுக்கு கூட எனக்கு திறமை இல்லையாங்கன்னா ஒரு அஞ்சு லட்சம் ரூபாய் ஷேர் கேபிட்டல் என்னால போட முடியாதா என் மனைவி வேலை செய்யறாங்க நான் விவசாயம் பண்றேன் நான் பத்தாண்டு காலம் காவல்துறையில பணி செஞ்சு நான் சேமிப்பு வச்சிருக்கிறேன் என் குடும்பத்தில் இருக்கிறாங்க இன்னைக்கு எங்க அப்பா அம்மா விவசாயம் பாக்குறாங்க இன்னைக்கு ஆடு குட்டி விற்கிறோம் என்னோட ரிலேட்டிவ்ஸ் இருக்கிறாங்க எத்தனையோ பேர் பாக்குறாங்க அதனால என்னால ஒரு ஒரு லட்ச ரூபா ரெண்டு லட்சம் ரூபா கூட என்னால இல்லையா ரோட்ல இருந்து பிச்சை எடுத்துட்டு இருக்கேன் ஏன்னா ஒரு மூணு லட்சம் ரூபா நாலு லட்ச ரூபா ஷேர் கேபிட்டல் நீங்க கம்பெனி பத்தி கேட்கறவங்க கம்பெனியுடைய ஷேர் கேபிட்டல பாருங்க கம்பெனியில முதலீடு எவ்வளவு போட்டுருக்கனு பாருங்க முதலீடு எவ்வளவு இருக்கும் அந்த கம்பெனி ஷேர் கேபிட்டல் ஒன்றரை லட்ச ரூபா ஷேர் கேபிட்டல் ஒன்றரை லட்ச ரூபா ஷேர் கேபிட்டல் போட்டு ஒரு நிறுவனத்தை ஆரம்பிக்க முடியாதால அல்லது அஞ்சு லட்ச ரூபா போட்டு ஆரம்பிக்க முடியாத அல்லது பத்து லட்சம் போட்டு ஆரம்பிக்க முடியாத அல்லது லோன் வாங்க முடியாத கேள்விகள் என்ன இது யாரும் பத்தாயிரம் கோடி இருபதாயிரம் கோடி கம்பெனி நடத்தல அது நடத்தினா நான் சந்தோஷப்படுவேன் இன்னும் இருபது முப்பது ஆண்டுகள் கழித்து அந்த அளவுக்கு வளர்ந்தால் நான் சந்தோஷப்படுவேன் அரசுக்கு நாங்க வரி கட்டி இருக்கணும் எங்களால் ஒரு ஐம்பதாயிரம் பேருக்கு வேலை கொடுத்துருக்கணும் சந்தோஷம் தான் அது நடந்தால் நடக்கட்டும் ஆனவன் நம்புவோம் அதனால எதுவுமே செய்ய முடியாதுன்னா எப்படிங்கன்னா